Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் ப்ளூ கலரில் அவ்வளவு அழகாக பூத்திருந்து, இது ஒரு கிளைம்பர் தான். ரொம்ப சின்ன பூவாக இருக்கும். எனக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ப்ளூ கலர் பர்பிள் கலர்லாம் எனக்கு ஃபேவரேட் கலர். அதனால் யார்கிட்ட இருந்தாலும் அது வாங்கி வச்சு அழகு பார்த்துருவேன். இப்போ இதுக்கு பேர் ப்ளூ பெல்னு சொல்லுவாங்க. அதாவது ஜக்குமோண்டியா அப்படின்னு சொல்லி அது பயாலஜிக்கல் நேம். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம கார்டனுக்குள்ளே நிறைய ஹனிபீ வரும். ரொம்ப மெல்லிய கொடியாக தான் இருக்கும். ஆனால் கார்டனுக்குள்ளே வச்சா அவ்வளோ ஒரு அழகு இருக்கும் இருந்து. அதில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எல்லா நர்சரிலையும் கிடைக்கும். இது நிறைய ஹனிபீ பட்டர்ஃப்ளை எல்லாம் வந்துச்சுன்னா நம்ம கார்டனில் நிறைய ஹார்வெஸ்ட் இருக்கும். காய்கறி பழங்கள்லாம் நல்ல ஹார்வெஸ்ட் இருக்கும். பாருங்கள், ப்ளூ கலர் எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப கம்மி மெயின்டெனன்ஸ் தான். ரொம்ப வந்து ஃபர்டிலைசர் கொடுக்கணும்னு வேண்டாம். Jeeva's terrace garden potting mix, அதாவது நான் ப்ரிப்பேர் பண்ண பாட்டிங் மிக்ஸு, அதை நீங்களும் பார்த்துக்குங்க என்னெல்லாம் சேர்க்குறேன்னு சொல்லி. ஒன் டைம் தான் அது, ஒரு இயர்லி ஒன்ஸ் ஒருக்கா கொடுத்துடலாம். அப்புறமா லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்கலாம். லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்கறதுனால நிறைய அதுக்கு விட்டமின்ஸ் எல்லாம் கிடச்சிரும் இருந்து, அதனால் அது நல்லா பூக்கும்.